பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி குரு கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் 19 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாத கிரகங்கள் மேஷ ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? ராசிநாதன் உங்களுக்கு 6 நாள் தாங்க விருச்சிகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அது 8ஆம் இடம். அதுக்கப்புறம் 9ஆம் இடம் தனுசுவில் போய் 25 நாள் சஞ்சாரம் செய்கிறார். இது அற்புதமான ஒரு சூழல். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அங்கிருந்து 7ஆம் பார்வையாக முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். 8ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப சிறப்புங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராசிநாதனுடைய சிறப்பு, அதாவது நிலை சிறப்பாக இருக்கிறது. குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய அதிகபட்சமாக 21 நாள் கடகத்தில் இருந்து குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார். கடைசி 10 நாள் அவர் 11ஆம் இடத்தை பார்ப்பார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவானுடைய பார்வை சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கிறார்.
ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது சிறப்பு. 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது அதை விட சிறப்பு. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவு நீங்கள் வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. முதல் 20 நாள் குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார், கடைசி 10 நாள் 11ஆம் இடத்தை பார்க்குறார். ராசிநாதனையும் பார்க்குறார். செவ்வாயை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. ஏழரை சனி போயிட்டுருக்கு. 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். படிப்பில் கொஞ்சம் நாட்டம் இருக்காது. படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. மார்க்கு எதிர்பார்க்குற மார்க்கு கிடைக்காது, ஸ்கோர் பண்ண முடியாது. மற்றபடி 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவான். இந்த மேஷ ராசிக்கு உங்களுக்கு இப்போ தான் சனி விரைய சனி ஆரம்பிச்சிருக்கு. மார்ச் மாதம் 2025 தான் ஆரம்பிச்சிருக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு வக்ரகதியில் இருந்தால் இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. முதல் 20 நாள் குரு பார்க்குறார், கடைசி 10 நாள் மிதுனத்துக்கு வந்ததுக்கப்புறம் குரு பார்வை சனிக்கு இருக்கார். இருந்த போதிலும் 10ஆம் இடம் 11ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. தொழிலில் அதிகப்படியான ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு குடும்பத்தில் ஒரு வசந்தமான ஒரு காலமாக இந்த மாதம் விளங்கும். சார், பொருளாதார வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னாலே ஓகேங்க, மற்ற ஆஸ்பெக்ட்லாம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். லாபம், அதிகப்படியான லாபத்தை ஈட்டப் போகிறீர்கள். 11இல் ராகு, கடைசி 10 நாள் குரு பார்வையில் இருக்கார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, ரெட்டிப்பு லாபம். ராகு அது அளப்பரிய பலனை கொடுப்பார். சனி பகவானை குரு பகவான் பார்க்கறதால தீய பலன்களும் ஏழரை சனியுடைய தீய பலன்களும் பெருசாக இருக்காது. கடைசி 10 நாள் தான் கொஞ்சம் தீட்சண்யமாக இருக்கும். மற்றபடி ஏழுக்குடையவன் சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? ஏழுக்குடைய சுக்கிரன் குரு பார்வையில் இருக்கிறார் விருச்சிகத்தில் 20 நாள். அது கடைசி 11 நாள் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். தனுசுல வந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போது சூரியனுடைய நிலையை பார்க்கும்போது முதல் 15 நாள் சூரியன் குரு பார்வை, கடைசி 15 நாள் உங்களுக்கு தனுசுக்கு வந்துடுறார். அங்கே கடைசி 10 நாள் குரு பார்வையில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக உன்னதமாக இருப்பதால் தொழிலில் வளர்ச்சி பார்க்க போகிறீர்கள். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்கிரிமெண்ட் போன்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் கூட தொழில் துவங்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களும் இன்றைக்கி எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அங்கேயே வேலை கிடைச்சி நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பண வரவு அதிகரித்தாலும் சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்காதீங்க. குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட, மற்ற வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. இருந்தாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சூழல். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். தொட்ட காரியங்கள் கைகூடும். இருந்த போதிலும் 5இல் கேது இருப்பதால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். 5ஆம் இடம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். குடும்பம் சிறப்பாக இருக்கும், நல்ல வருமானம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமை. பட் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதால பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், வீட்டில், வெளியில், நண்பர்கள்கிட்ட. மற்றபடி அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு இந்த டிசம்பர் மாதம். மேஷ ராசி அன்பர்கள் ஒரு மேன்மையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. இந்த டிசம்பர் 17, 18, 19 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை 9ஆம் இடத்தை கடைசி 10 நாள் குரு பார்வை இருக்கிறதால கடைசி 10 நாள் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எல்லாம் சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.